வணக்கம், நான் உங்கள் Tamil Survivor. India outline map vlogல இன்றைக்கி எழுபத்தி மூணாவது நாளுங்க. நேற்று சூப்பராக இருந்துச்சு தூக்கம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நேற்று டென்ட்டில் தூங்கினது செம்மையாக தூங்கியிருந்தேன். ஸோ நல்லா தூங்கி எழுந்திரிச்சோன்னே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இப்போது அடுத்த டெஸ்டினேஷன் மார்க் பண்ணியிருக்கேன். கரெக்டாக வந்து இந்த மும்பை ஏரியாக்குள்ளே தான் போக போகிறேன். ஸோ வாங்க போகலாம். ஸோ குளிச்சு முடிச்சிட்டேன். குளிச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டேன். ஃப்ரெஷ் ஆன உடனே பிரதர் வந்தார். பிரதர் வந்துட்டு பிஸ்கெட்ஸ் சம் பிஸ்கெட் தந்தார். ஸோ அதே மாதிரி வந்து இந்த பார்க்கை நான் வந்து நைட் டயத்தில் காட்ட முடியாது, அதனால் இன்றைக்கி டே டயத்தில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ நீங்கள் பார்க்குற அங்கனக்குள்ளே தான் நான் வந்து ஸ்டே பண்ணியிருந்தேன். ஜஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வியூக்கு நல்லா இருக்குது. இந்த கார்டன் மாதிரி இருக்கிற ஒரு பார்க் சூப்பராக இருக்குது. அண்டு இன்னொன்று விஷயம், ப்ரோக்கு பெரிய thanks சொல்லி ஆகணும். Two times almost two days வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ சேம் வந்து எனக்கு பவர் பேங்க் வந்து சார்ஜ் பண்ணியிருக்காரு. எனக்கு அதுதான் வந்து பெரிய விஷயமா இருந்துச்சு. ஸோ ஜஸ்ட்டு இப்போது ரயில்வே ஸ்டேஷன் தான் போகிறோம். போயிட்டு அங்கே சம் கிளிப்ஸ் காமிச்சிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த நாவி மும்பைன்றதை இந்த சுற்றி இருக்கிற ஏரியா ஃபுல்லான வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க போகலாம். ஸோ வாங்க போகலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவரே சேம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ட்ரெயின் டிக்கெட் வாங்கி கொடுத்து, நீங்கள் ட்ரெயினில் லாஸ்ட் ஸ்டாப் வந்து நீங்கள் போயிருங்க, அங்கே வந்து அங்கே தான் வந்து இந்த கேட்வே ஆஃப் மும்பை இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு அங்கேருந்து நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே வாங்க, அது உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. லாஸ்ட் ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டு இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே நடக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். பக்கத்துலேயே ஒரு அட்ராக்ஷன் இருக்குது, இந்த கேட்வே ஆஃப் மும்பைன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆர்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்க்கலாம். அண்ட் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தான் கேட்வே ஆஃப் மும்பை இந்தியா. எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா.